வணக்கம் நண்பர்களே, welcome to seven seven K. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, பிசிக்கான வேர் டு ஸ்டடி தான் வந்து பார்க்க போகிறோம். வேர் டு ஸ்டடினா வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாக தான் படிச்சாகணும். சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்க எல்லா லெசனையும் வந்து நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டாபிக் வந்து ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுக்கலாம், எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க, அதில் வந்து ஃபஸ்ட் இந்த வீடியோ வந்து பார்ப்போம். பொது வந்து நாற்பத்தஞ்சு கொஸ்டினும், உளவியல் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. மொத்தம் வந்து செவன்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த செவன்ட்டி கொஸ்டின் வந்து எந்த பேஸ் வந்து கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட் வந்து நாற்பத்தஞ்சு கொஸ்டின் பொது அறிவியல் வந்து பாருங்க. நீங்கள் வந்து அறிவியல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சைடு இயற்பியல் வந்து மூணுலேருந்து நாலு கொஸ்டினும், வேதியியல் வந்து மூணு கொஸ்டின் நாலு கொஸ்டின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உயிரியல் பயாலஜி வந்து பார்த்தீங்கன்னா four question to five questions வந்து கேட்குறாங்க. இப்போ நீங்கள் மொத்தமே வந்து சயின்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் தான் வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட் சமூக அறிவியல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா twenty seven to twenty nine questions வந்து கேட்குறாங்க. வரலாறு பார்த்தீங்கன்னா ஒன்பது கொஸ்டினும், புவியியல் வந்து ஒன்பது கொஸ்டினும், இந்திய அரசியலமைப்பு பொருளாதாரம் சேர்த்து வந்து ஒன்பது வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து சோசியல் சயின்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து சயின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. இந்த பேட்டர்ன் தான் வந்து பிசி சைடில் வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் சிலபஸ்லேயே பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் டாபிக் வந்து படிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. வரலாறு, புவியியல், இந்திய அரசியலமைப்பு, பொருளாதாரம் இந்த பேஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எது வரைக்கும் படிக்கணும் பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்து படிச்சா போதும். அது வந்து பிசி வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் அதுக்கு மேலே வந்து கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து படிக்குள்ள புக் பேக்கும் பாஸ் கொஸ்டின் வந்து தரவா இருங்க. நான் வந்து பிசிக்காக வந்து கிளாஸஸ் வந்து யூடியூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த கிளாஸஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பாருங்க, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஜாயின் பண்ணாங்க, நம்ம சேனல் ஜாயின் பண்ணலாம், நம்ம சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க.